இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே என்ற மந்திரத்துக்கேற்ப நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 2005இலிருந்து சுமார் தொண்டாற்றி கொண்டு இருக்கிறோம். அவர் ஜதையில் பயணித்து கொண்டிருக்கிறோம். அதாவது அவர் வளர்த்த அத்தனை பேருக்கும் வசதி உள்ளவர்களை விட வசதி இல்லாதவர்களை மனிதனாக்கி காட்டியிருக்கிறார். அதிலும் கிட்டத்தட்ட அவருக்கு ஏழைகள் என்றாலே பிடிக்கும். வசதியை விட ஏழைகள் என்றால் அவருக்கு ரொம்ப இஷ்டம். ஏழைகளுக்கு ஏதாவது உதவ வேண்டும் என்பது தான் அவருடைய கொள்கை. எங்களுடைய கட்சி வளர்வதற்கு காரணம் அவர் கிட்டத்தட்ட வசதி உள்ளவர்களுக்கு யாருக்குமே கூட சீட் கொடுக்கவோ, எம்எல்ஏ சீட்டோ எம்பி சீட்டோ மற்ற எந்த சீட்டும் கொடுக்கல. அவர் கிட்டத்தட்ட அவருக்கு பேனர் ஓட்டினவங்க, வால் போஸ்ட் ஓட்டினவங்க, கொடி பிடிச்சவங்களுக்கு தான் கொடுத்து 29 எம்எல்ஏக்கள் சட்டசபையில் கொண்டாந்து உட்கார வச்சு அழகு பார்த்த ஒரு மாமனிதர் தற்சமயம் நம்மளோட இல்லை. அதான் நமக்கு ரொம்ப ஒரு வேதனைக்கு இருக்கிறது. இரண்டாவது நம்ம அந்நியார் அவர்கள் கிட்டத்தட்ட அதே மாதிரி சுதீஷ் அவர்களும் பிரபாகரன் அவர்களும் நடத்தி செல்வார்கள் என்று நாங்கள் எல்லாருமே பயணித்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.